வாங்க அடுப்பை பற்ற வச்சு சிக்கன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டாரு, ஒரு கிராம்பு, ஒரு பட்டை போட்டுக்கலாம். குக்கரில் எண்ணெயில் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கிளறி கிளறி விட்டுக்கலாம். அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய் 2 போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஒரு வதக்க வதக்க விட்டுருக்கலாம். வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம கழுவி வச்சிருந்த சிக்கனை போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறு விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருந்த தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதை அதில் கொட்டிக்கலாம். தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக புதினா தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடிக்கலாம். விசில் போட்டுக்கலாம். 2 விசில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். வாங்க, இப்போ சிக்கன் குருமா 3 விசில் விட்டு நம்ம இறக்கிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வா, சூப்பராக வந்திருக்கு. இங்க பாருங்க, நல்லா வந்திருக்கு. நல்லா சுட சுட இட்லி சுட்டு நல்லா அந்த குழம்ப ஊற்றி நல்லா மெத்து மெத்துன்னு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Like, share and subscribe.